அழிந்து வரும் உயிரின பட்டியலில் முதலிடம் பெறும் புனுகு பூனைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். புனுகு பூனைகளில் வந்து 12க்கும் மேற்பட்ட வகைகள் வந்து இருக்கிறது. அதில் வந்து ஆப்பிரிக்க புனுகு பூனைகள் தான் மிகவும் பிரபலமானவைன்னு சொல்லலாம். இந்தியாவிலேயும் பல வகையான புனுகு பூனைகள் வந்து இருக்கிறது. கேரளாவிலேயும் பார்த்தீங்கன்னா மலபார் புனுகு பூனைகள் வந்து சொற்ப எண்ணிக்கையில் வந்து காணப்படுகிறதா. மலபார் வகை வந்து புனுகு பூனை வந்து ஆப்பிரிக்க வகையை போலவே பெரியதா. இந்த பூனைகள் பார்த்தீங்கன்னா காட்டுகளின் விதை பரவலுக்கு முக்கிய காரணிகளாக வந்து விளங்குகிறதா. சிறிய புள்ளிகள் மற்றது கோடுகளுடன் வெளிரிய சாம்பல் நிறத்தில் காணப்படும். மலபார் புனுகு பூனைகள் பார்த்தீங்கன்னா அடர்த்தியான வாலுடன் பின்பக்கம் உள்ள முடிகள் பார்த்தீங்கன்னா சிலித்து வந்து காணப்படுவது இவற்றின் தனி அடையாளமாக விளங்குகிறதா. பூனை போன்ற ஒரு தோற்றம் கொண்டவையாக இருந்தாலும் இவற்றின் மூக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பகுதிகள் நீண்டு வந்து கீரிப்பிள்ளையை போல வந்து காணப்படும். மலபார் வகை புனுகு பூனைகள் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா வகை புனுகு பூனையை போலவே வந்து பெரியது. சுமார் 4 அடி வரை காணப்படும். இதன் எடை பார்த்தீங்கன்னா 4.5 கிலோ வரை வந்து இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் தான் வந்து இவற்றின் வாழ்விடம். புனுகு பூனை பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழகத்தில் மரநாய் என்கின்ற பெயர்லையும் வந்து அழைக்கப்படுகிறது. புனுகு என்பது பார்த்தீங்கன்னா அதன் கழிவில இருந்து பெறப்படுவதாக பலரும் வந்து நினைக்கிறாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா புனுகு என்பது அதன் வால்பகுதியில் இருக்கும் 2 சுரப்பிகளில் வந்து சுரக்கும் ஒரு வகையான வாசனை கலந்த திரவமே இந்த புனுகு. பிசின் போன்ற இந்த திரவம் தான் இவற்றின் இனப்பெருக்கத்திற்கு வந்து உதவுகிறதாம். பூனை வகைகளில் வந்து மலபார் பூனைகள் வந்து அழிந்து வரக்கூடிய உயிரினங்களில் வந்து பட்டியலில் முதலிடம் இருக்கிறதாம். இவை இரவிலே வந்து பார்த்திங்கன்னா இரை தேடுமாம். சின்னஞ்சிறு விலங்குகள், சிறிய பறவைகள், அவற்றின் முட்டைகள், வேர்க்கிழங்குகளை உணவாக வந்து இவை உண்ணுமாம். தனிமை விரும்பிகளாக வந்து இவை எதிரியை வந்து கண்டால் தாக்கக்கூடிய இயல்புடையவையாம். இவற்றை வாசனை திரவியத்திற்காகவும் சிலர் உணவிற்காகவும் புகையிலை பொருட்களுக்கு வாசனை கூட்டவும் மருந்துக்காகவும் வேட்டையாடுகின்றன. அரிய வகை விலங்கான இந்த புனுகு பூனைகளை வீட்டில் வளர்ப்பது சட்டப்படி வந்து குற்றமாக இருக்கிறதா. காடுகளை அழித்து கட்டடங்களை உருவாக்குவது இவற்றின் வாழ்வாதாரத்தை பாதிக்கிறது. எனவே இவை வந்து சமவெளி பகுதிகளுக்கு வந்து அடர்ந்த முந்திரி தோப்புகள், நீர்நிலைகள்லையும் ஓரம் வந்து உள்ள குறுங்காடுகள்லையும் தஞ்சம் அடைகிறதாம். லுவா எனும் உலகின் விலை உயர்ந்த காபி புனுகு பூனை பார்த்தீங்கன்னு சொன்னால் கழிவுகளில் இருந்து தயாரிக்கப்படுகிறதாம். காபி பழங்கள் வந்து சாப்பிடும் இந்த பூனைகள் அதன் கொட்டைகளை வந்து விழுங்கி விடுகிறதாம். பிறகு அவை கழிவுகள் மூலம் வெளியேறுமாம். அப்படி வெளியேறிய அந்த விதைகள் வந்து சுத்தம் செய்து பதப்படுத்தி காபி தூளாக வந்து பயன்படுத்தப்படுகிறாங்க. வெளிநாட்டுகளில் பார்த்தீங்கன்னா இவை வந்து காபி தூளில் விலை வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய் முதல் 25,000 ரூபாய் வரை விற்கப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.